வாழ்க அன்னியார், வளர்க கேப்டனின் புகழ். வருகின்ற இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று கழகத்தின் பொதுச் செயலாளரும் மாண்புமிகு பாசமிகு எங்களது அன்னி புரட்சி அன்னியார் அவர்கள் உள்ளம் தேடி இல்லம் நாடி கேப்டன் ரத யாத்திரையை தொடங்கி வைக்கவும் வருகை புரிகிறாங்க. அதேபோல் கழகத்தின் இளைஞர்களின் எழுச்சி நாயகன் விருதுநகர் மாவட்டத்தின் புதல்வர், செல்ல புதல்வர், கேப்டனின் புதல்வர் சகோதரர் விஜயபிரபாகர் அவர்களும் கழகத்தின் படைத்தளபதி எங்கள் அண்ணன் எல் கே சுதீஷ் சார் அவர்களும் இந்த நிகழ்ச்சிக்கு வர்றாங்க. அதுகுடன் கழகத்தின் தலைமை நிலை தலைமை நிலை நிர்வாகிகளும் கலந்து கொள்கிறார்கள். அவர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். அதேபோல் இந்த ரத யாத்திரையில் கேப்டனின் கோடான கோடி இதயத்தில் குடியிருக்கும் கேப்டன் ரசிகர்களும் தொண்டர்களும் மாவட்ட கழக நிர்வாகிகளும் மகளிர் அணி, தொழிற்சங்கம், கேப்டன் மன்ற அனைத்து நிர்வாகிகளும் இதில் வர்றாங்க, கலந்துக்கிறணும். இந்த ரத யாத்திரையை மாபெரும் வெற்றி விழாவா நடத்தி கொடுப்பதற்கு தமிழகத்தில் அன்னியார் இது நாலாவது கட்டமாக இந்த ரத யாத்திரை நடத்துகிறாங்க, எங்கள் மாவட்டத்துக்கு வர்றாங்க. கண்டிப்பாக ஒரு சிறப்பாக இதை நம்ம நிறைவேற்றி கொடுக்க வேண்டியது ஒவ்வொரு தொண்டனின் கடமை, நமது உரிமை. முதன் முதலாக நமது கேப்டன் ரத யாத்திரையாக நமது உள்ளந்தேடி இல்லநாடி அன்னியாருடன் கேப்டன் அவர்கள் வர்றாங்க. நம்ம எல்லாரும் அதை ஒரு சந்தோஷமாக நம்ம அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
சார், இப்ப எத்தனை மணிக்கு வராங்க, எந்த இடத்துல இருந்து ஸ்டார்ட் பண்றீங்க சார்?
சிவகாசி மாநகரில் கவிதா புதிய பேருந்து நிலையம் கவிதா டெக்ஸ்டைல்ஸ் அருகில் இருந்து கேப்டனின் ரத யாத்திரை துவங்க இருக்குது. அங்கிருந்து தொடங்கி ஊர்வலமாக சென்று பாலகணேஷ் தேட்டர் வழியாக சென்று நாரணாபுரம் முக்கில் பைபாஸ் முக்கில் பொதுக்கூட்டம், மாபெரும் பொதுக்கூட்டம் ஏற்பாடு செஞ்சிருக்கு. அந்த கூட்டத்தில் நமது கழகத்தின் பொதுச்செயலாளர் அன்னியார் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி அதற்கப்புறம் நலத்திட்டங்களும் வழங்கி அதன் பின்னர் இரண்டாவது நிகழ்ச்சியாக அந்த பொதுக்கூட்ட மேடையிலிருந்து நாரணாபுரம் ரோடு வழியாக சென்று செல்லநாயக்கம்பட்டியில் அங்கு ஒரு நலத்திட்டம், அங்குள்ள கிராமங்கள் எல்லாம் சேர்ந்து அந்த இடத்துல வச்சு ஒரு ரெண்டாவது ப்ரோக்ராம் அங்கே பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக அதை முடிச்சுட்டு பக்கத்தில் இருக்கும் முதலிப்பட்டி என்ற கிராமத்தில் கேப்டன் முன்னர் தொடங்கி வைத்த மணிக்குண்டு அதை புதுப்பிச்சு அதை நமது கேப்டனின் நிஜம் நமது அன்னியார் கேப்டனின் வாரிசாக வந்திருக்கும் நமது அன்னியார் அவர்கள் அந்த மணிக்குண்டை திறந்து வைக்கிறாங்க மூணாவது நிகழ்ச்சியாக. கண்டிப்பாக இந்த மூணு நிகழ்ச்சியிலையும் நமது கழகத்தின் நிர்வாகிகளும் தொண்டர்களும் கடக்கோடி தொண்டர்களும் கலந்து கொள்ள வேண்டும் என்று மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். புரட்சி கலைஞர் பத்மபூஷன் மாண்புமிகு கேப்டன் அவர்களின் நல்லாசியுடன் உள்ளம் தேடி இல்லம் நாடி கேப்டன் ரத யாத்திரைக்காக வருகை தரும் அன்னியார் அவர்களையும் எங்கள் எங்களது புரட்சி அன்னியார் அவர்களையும் எங்கள் சகோதரர் தம்பி விஜய் பிரபா அவர்களையும் அண்ணன் எல் கே சுதீஷ் அவர்களையும் விருதுநகர் மேற்கு மாவட்ட கழகத்தின் சார்பாக அனைத்து கடக்கோடி தொண்டர்களின் சார்பாக அவர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன்.